ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் என்ன பலன்கள் எல்லாம் நடக்கும் என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற இந்த நிறைய பயிற்சிகள் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறோம் சார்? ராசிநாதன் சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் சந்திரனோட வீட்டில் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் சந்திரனோட வீட்டில் இருக்கார். ஒன்று ஆறு கூடியவர், ஆறு கூடியவர் விபரீத ராஜ யோகம் அடைந்து எங்கே போறார்? உங்களுக்கு சந்திரனோட வீட்டுக்கு போறார். அப்போ உங்களுக்கு என்னன்னா ரொமான்டிக் மந்த் இது. ரொமான்டிக் மந்த். நீ இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நான் நினைக்கல, சரி நான் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு நினைக்கல, சரி அப்படி லவ் பண்ணக்கூடாது. அந்த மாடுலேஷன் வேறு மாதிரி. உங்களுக்கு இப்போ தான் உண்மையிலேயே அறிவே வரும். எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுங்கிறதே உங்களுக்கு இப்போ தான் தோணும். ஓஹோ, இவ்வளோ நாள் நம்ம தப்பாக பண்ண போல இருக்கு சார். வாழ்க்கையில் ஒன்று ஒன்று ஒரு லேர்னிங். என்ன சமீபத்தில் அந்த அந்த ஒரு பாட்டு பார்த்துருப்பீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும், அவள் தான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்க? நிறைய பேருக்கு அது நடக்கிறதே கிடையாது. சும்மா படத்தில் மட்டும்தான். நீங்கள் போய் வேணால் கேட்டு பாருங்கள், என்ன வேணும்னு கேட்டு பாருங்கள், வேறு எதையாவது காட்டுவாங்க. ஸோ அதனால் செப்பல்ஸை சொன்னாங்க. ஸோ அப்போ ஒன்று ஆறு கூடிய மூன்றாம் இடத்திலே மறையும் பொழுது இது போன்ற பலன்கள் ரொமான்டிக் மந்த்தாக இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக ரொமான்ஸ் தான். எவன் எப்படி போனால் என்ன சார், நமக்கு நம்ம நம்மளாச்சு. அவளும் நானும் அமுதும் தமிழும், அழகான பாட்டு சார். சமீபத்தில் இது எவனோ ஒருத்தன் இன்ஸ்டாவில் மாட்டி வச்சு அவளும் நான், அது அப்படி தெலுங்குக்காரங்க பண்ணால் எப்படி இருக்கும், அவளும் நானும் அமுது தமிழும். சார் இப்படி கேட்டால் கூட நல்லா இருக்கு சார். ஓ, இவங்க இப்படிலாம் ட்ரை பண்ணி இப்படிலாம் ப்ரப்போஸ் பண்ணால் கண்டிப்பாக அது கிடைக்காதுப்பா. ஒன்று ஆறு கூடிய மூன்றாம் வீட்டில் மறையும்போது விதவிதமான காதல் கற்பனைகள்லாம். எதற்கு இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த லவ் ஸ்டோரி எழுதுறேன்னு ஸ்கிரிப்ட் எழுதுறவன்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அதை லவ் பண்ண தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுங்க. சமீபத்தில் நிறைய படங்கள் இவங்க உண்மையிலேயே லவ் பண்ண தெரிஞ்சு தான் லவ் பண்ண எடுக்கிறாங்களா, இல்லை சும்மா கட்டி நம்மளை ஏமாத்துறது எடுக்கிறாங்களா வரல. ஸோ அப்போது இந்த மாதம் ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸு, ஸ்டோரி ரைட்டர்ஸு, காதல் இதில் எழுதுகிறவங்க எல்லாம். அடுத்ததாக இந்த ராசிநாதன் இப்படி இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு, ஒரே தங்கமாக சேரும். இந்த ரெண்டாவது இடத்துல குரு இருந்தால் தங்கம் வாங்க, ரிஷப ராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான். சக்கத்தங்கம் சக்கத்தங்கம் ஜுவல்லரி இதெல்லாம் அவங்களுக்கு தான் நடக்கும். ஏன்னா எட்டுக்குடையவன் யார்? குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டு கூடிய வக்கரம் பெற்ற புத பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். அப்பா எப்பயாவது பணம் வருமா? கண்டிப்பாக வரும். இந்த புதனும் சூரியனுமாக சேர்ந்த நாலுக்குடையவன் ஆட்சி. அடடா அடடா மழடா அடமழடா, அது உங்களுக்கு தான். நான்காம் வீட்டில் ஆட்சி. நான்கு கூட ஆட்சினா என்ன? இனிமே உட்காந்துட்டு வேலை பார்க்க போகிறேன். என்ன கம்பெனியில் என்னென்ன ஓட விட்டானுங்க சார். நான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கும்போது இந்த தெருவில் பைக் எடுத்துட்டு வருவோம் சார், அப்படியே லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து அங்கே போயிட்டு வாம்பாங்க. சாதாரண ஃபோட்டோகிராஃபராக இருப்பேன் சார். கன்னியாகுமரி போயிட்டு சன் செட்டை நீங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே இமயமலைக்கு போய் பத்ரிநாத் கேதார்நாத் எடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க சார். எல்லாத்துக்கும் சேர்த்து மூணு நாள் தான் லீவ் கொடுப்பாங்க.